பாஸ்போர்ட்டை சுருக்கமாக உலகத்திற்கான உங்களது நுழைவாயில் என கூறலாம். Passport என்பது அரசாங்கத்தால் வழங்கப்படும் ஒரு டிராவல் டாக்குமெண்ட் ஆகும். இந்த டாக்குமெண்ட் அதன் உரிமையாளரின் ஐடென்டிட்டி மற்றும் நேஷனாலிட்டிக்கான சான்றாகும். Passport உங்களிடம் இருக்கும் மிக முக்கியமான டாக்குமெண்ட்டுகளில் ஒன்றாகும். ஏனெனில் இந்த Passport என்பது உங்களது சிட்டிசன்ஷிப்புக்கான உலகளாவிய சான்றாகவும் செயல்படுகிறது. உதாரணமாக, உங்களது ஆதார் அட்டையை இந்தியாவுக்குள் மட்டுமே ஒரு ஐடி ப்ரூஃபாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் வெளிநாடுகளில் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் Passport உலகின் எந்த ஒரு நாட்டிலும் உங்களது ஐடி ப்ரூஃபாக ஏற்றுக்கொள்ளப்படும். சர்வதேச எல்லைகளை கடக்க Passport மிக மிக அவசியம். பாஸ்போர்ட்டில் பொதுவாக உங்களது பெயர், பிறந்த தேதி, முகவரி, புகைப்படம் மற்றும் தனிப்பட்ட அடையாள எண் போன்ற முக்கிய தகவல்கள் இருக்கும். அதே சமயத்தில் Passport வைத்திருப்பதால் மட்டுமே வெளிநாடுகளுள் நுழைந்துவிட முடியாது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். Passport என்பது நீங்கள் வெளிநாட்டிற்குள் நுழையும் போது தேவைப்படும் அடையாள சான்றாக மட்டுமே செயல்படுகிறது. பாஸ்போர்ட்டுடன் Visa இருந்தால் மட்டுமே நீங்கள் வெளிநாட்டிற்குள் நுழைய அனுமதிக்கப்படுவீர்கள். Passport, Visa இரண்டுக்கும் இடையே வித்தியாசம் உள்ளது. Passport எக்ஸ்பைரி டேட்டை கொண்டது. எனவே டேட் எக்ஸ்பைரி ஆவதற்கு முன்பாக பாஸ்போர்ட்டை ரெனியூ செய்து கொள்ள வேண்டும். பெரும்பாலான வெளிநாடுகள் பயணிகள் தங்களது நாட்டிற்குள் நுழைவதற்கு குறைந்தபட்சம் 6 மாதங்களுக்கு செல்லுபடியாகும் பாஸ்போர்ட்டை எதிர்பார்க்கின்றன. Visa. Visa என்பது ஒரு வெளிநாட்டு அரசாங்கத்தால் வழங்கப்படும் அனுமதியாகும். இது ஒரு பயணியை அந்த வெளிநாட்டிற்குள் நுழைய, வெளியேற அல்லது தங்குவதற்கு அனுமதிக்கிறது. Visa ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கும் வேலை, படிப்பு, சுற்றுலா உள்ளிட்ட சில குறிப்பிட்ட நோக்கங்களுக்காகவும் மட்டுமே வழங்கப்படுகிறது. Passport ஒருவர் ஒரு வெளிநாட்டுக்கு பயணம் செய்வதற்கான தேவையான அடையாளத்தை வழங்குகிறது என்றால், Visa என்பது அந்த குறிப்பிட்ட வெளிநாடு பயணியை தனது நாட்டுக்குள் நுழைவதற்கு அளிக்கும் அதிகாரபூர்வ அங்கீகாரமாகும். தற்போது Visa தேவைகள் நாடுகளுக்கு இடையே பரவலாக வேறுபடுகின்றன என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். உதாரணமாக, பல நாடுகள் இப்போது Visa on Arrival முறையை கொண்டு வந்துள்ளன. அதாவது ஒரு வெளிநாட்டுக்குள் நுழைந்த பின்னர் நீங்கள் மேற்கொண்டு அங்கு தங்குவதற்கு Visa வாங்கிக் கொள்ளலாம். அப்ளிகேஷன் ப்ராசஸ், ஃபீஸ் மற்றும் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டுகள் உட்பட ஒவ்வொரு நாட்டிற்கும் அதன் சொந்த Visa ரெக்குவயர்மெண்ட்ஸ் உள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.